ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். மனக்கண்ணாடி. பத்திரிகைகள் வரும் செய்திகள், நாட்டில் நடப்பவைகள், என் கண்ணில் பட்டவைகள், என் மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு வந்து ஒரு ஒரு டிஸ்பியூட்டட் இஷ்யூ, கொஞ்சம் சுவாரஸ்யமான இஷ்யூ, இதை வந்து நம்ம இன்றைக்கு பார்ப்போம். அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னால் நம்மளுடைய தமிழக மீனவர்கள் வந்து இலங்கை இராணுவத்தினால் கடற்படை நேவியினால் அவங்க வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டு எழு பதினேழு பேர் கைது செய்யப்பட்டார்கள். இங்கிருந்து நம்மளுடைய முதல்வர் வந்து ஆஸ் யூஷுவல் மத்திய அரசுக்கு ஒரு லெட்டர் எழுதுகிறார், அவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு. இந்த கதை வந்து கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் ஒரு பதினஞ்சு வருஷமா இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு தடவையும் அவங்க வந்து நம்மளுடைய மீனவர்களை பிடித்து செல்வார்கள். சில சமயத்தில் அந்த படகுகள் எல்லாத்தையும் அழிப்பாங்க, சில சமயத்தில் கொல்லப்பட்டும் இருக்கிறார்கள். அப்புறம் அந்த படகுகள் எல்லாம் வந்து சில சமயத்தில் அங்கே போய் ஏலம் போட்டு அவங்க தனியாக ஏலத்தில் விற்றுருக்குறாங்க, நம்மளுக்கு நஷ்டம். மீனவர்கள் சில டைம் மூணு மாசத்துலேருந்து ஆறு மாதம் கூட அவங்க சிறையில் வந்து அவதிப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. இது ஏன் நிலைமை அப்படி இருக்குன்னா, நம்மளுடைய அரசியல்வாதிகள் வந்து அதுக்கு காரணம் வந்து அந்த கச்சத்தீவுன்னு ஒரு இடம் இருக்குது. அது வரைக்கும் நம்மளுடைய கச்சத்தீவுங்கிறது இன்றைய காலகட்டத்தில் அது இலங்கையுடைய ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு இடம்ன்றது இந்தியா கவர்மெண்ட் ரெகனைஸ் பண்ண ஒரு இடம். அந்த இடத்த வந்து அந்த இடத்துல தாண்டி நம்மளுடைய மீனவர்கள் மீன் பிடிக்க சென்றால் அங்கே இலங்கை நேவி வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி இந்த டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு தொல்லை கொடுக்குறார்கள். ஆனால் இதுக்கு வந்து காரணம் என்னன்னா, நம்மளுடைய அரசியல்வாதிகள் திரும்பி சொல்லுவாங்க, அந்த கச்சத்தீவை வந்து இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்த கச்சத்தீவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி ஆறு அந்த காலகட்டத்தில் எழுபத்தி நாலு ஆக்சுவலாக இந்திரா காந்தியும் கலைஞர் அவர்களும் இதை வந்து இலங்கைக்கு தாரவார்த்து கொடுத்து விட்டார்கள். நம்மளுக்கு சொந்தமான அந்த கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு கொடுத்து விட்ட காரணத்தினால் இன்றைக்கு நம்மளுடைய மீனவர்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். இதுக்கு முழு காரணம் வந்து கலைஞரும் இந்திரா காந்தி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு தர்க்கம், ஒரு வாதம் வந்து இன்றைக்கு வைக்கப்படுகிறார்கள். இதுக்கு ஒரே சொல்யூஷன் வந்து அதை வந்து நம்ம வந்து கச்சத்தீவை நம்ம திரும்பி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய காரியம் இல்லை. ஏன்னா இதை பற்றி அந்த ரீசன் பார்த்தோம்னா, இது வந்து கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு சொந்தமானதான். ஆனால் டூ நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் நம்மள அக்ரிமெண்ட் பிரகாரம் அது வந்து இலங்கைக்கு கொடுத்தாச்சு. ஆனாலும் டூ தௌசண்ட் எயிட் வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லையா. நம்மளுடைய மீனவர்கள் அங்கே போனாங்க, இலங்கைக்கு சொந்தமாக இருந்தால் கூட நம்மளுடைய மீனவர்கள் அங்கே போய் உலாத்திட்டு இருப்பாங்க. சில டைம் மீனும் பிடிப்பாங்க, பிடிச்ச மீனை அங்கே வந்து உலாத்துவாங்க, இதெல்லாம் உலர்த்துவாங்க, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, இலங்கையோட வடபகுதி வந்து எல்டிடியோட கண்ட்ரோலில் அப்போ இருந்தது. அதனால தமிழக மீனவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத இருந்தது. ஆனால் எப்போ டூ தௌசண்ட் எயிட் நைன் அந்த வாக்கில் வந்து எல்டிடி முழுவதாக அழிக்கப்பட்டதோ அதுக்கப்புறம் அந்த பகுதி வந்து இலங்கையோடைய நேவி கண்ட்ரோலில் வந்ததுனால அப்போ இருந்து நம்மளுடைய மீனவர்கள் அங்கே போனால் இவங்க வந்து அது கொல்லப்படக்கூடிய ஒரு நிலை, சுடுறது, கொலை கொண்டு கொல்லப்படுறது, இதெல்லாம் நடந்தது. அதுலேருந்து தான் இந்த விஷயங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து டூ தௌசண்ட் லெவனில் ஜெயலலிதா அம்மையார் வந்து ஆட்சிக்கு வந்த அப்புறம் இந்த நிலைமை வந்து திமுகனால தான் இந்த நிலைமை வந்தது, கச்சத்தீவை தீவை வந்து அங்கே கொடுத்ததுனால தான் நம்மளுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணால் சட்டசபையிலும் சரி வெளியிலும் சரி ஒரு அறிக்கை விடுறாங்க. அதாவது இந்த இலங்கை மீனவர்கள் பிரச்சனை நான் என்னுடைய ராஜதந்திரத்தினால் அதை வந்து தீர்த்து வைப்பேன், அது எப்படி ப தீர்த்து வைப்பேன் பாருங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எதுவும் நடக்கல. இதே மாதிரி தான் பிடிச்சிட்டு போவாங்க, லெட்டர் எழுதுவாங்க, அதே அப்புறம் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட காலத்தை பதினஞ்சு வருடங்களாக இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த இந்த நிலைமைக்கு காரணம் என்னன்னா அந்த கச்சத்தீவுங்கிற ஒரு சின்ன பகுதி. இது வந்து இந்த கச்சத்தீவுடைய வரலாறை வந்து நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதுல இருக்கிற அந்த அரசியல் வந்து எவ்வளவு அர்த்தமற்ற அரசியல் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியும். இது வந்து இன்றைக்கு வந்து அரசியலில் வந்து என்ன சொல்றாங்கன்னு கலைஞர் மேலேயும் சரி இந்திரா காந்தி மேலேயும் சொல்றது, இந்த கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமான ஒன்று, அதை வந்து இலங்கைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பகுதியில் இலங்கைக்கு இந்திய அரசு கொடுத்து விட்டது, அதுதான் இந்த காரணம். கலைஞர் வந்து அதை எதிர்க்கவில்லை, ஆகவே கலைஞரும் இதுக்கு உடன்பாடு, இதுக்கு ஒரு அவரும் முக்கிய மூல காரணம் என்று சொல்றார். ஆனா உண்மையில வரலாறு பார்த்தோம்னா கச்சத்தீவு வந்து என்ன நம்மளுடைய கண்ட்ரோல் கிடையாது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே, அதுக்கு முன்னாடியில இருந்து அது காலங்காலமாக கச்சத்தீவுங்கிறது இலங்கையோடைய கண்ட்ரோல்ல தான் இருந்திருக்குது. அந்த கச்சத்தீவுங்கிறதே ஒன்றும் பெரிய தீவெல்லாம் கிடையாது. ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நீளமும் ஒரு அரை கிலோமீட்டர் அகலம் கொண்ட ஒரு சின்ன ஐலண்டு. அங்கே எந்த விதமான வளமோ கனிம வளமோ எதுவும் கிடையாது. அங்கே வந்து வெறும் ஒரு ஸ்ரீனிவாச படையாட்சிங்கிற ஒரு நைன்டீன் சென்ச்சுரியில் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சர்ச் ஒன்று பண்ணியிருந்தார். அந்த சர்ச் மட்டும்தான் அங்கே இருக்குது. அதுக்கு வந்து நம்மளுடைய மீனவர்கள்னு சொல்லி அவங்களும் வருவாங்க, அதை சாமி கும்பிடுவாங்க. அது ஸ்ரீ மீனவர்களுடைய ஒரு காவல் தெய்வமாக அது வந்து பா பா பார்க்கப்படுது. அது ஒன்று தான் அங்கே இருக்குது, மற்றபடி அங்கே எதுவும் கிடையாது. ஆனால் அந்த சுற்றி இருக்க பகுதிகளை நம்ம மக்கள் வந்து மீன் பிடிக்க போகும்போது அது இலங்கை இராணுவத்தினால் தாக்கப்படுகிறார்கள். இந்த தான் அந்த ஒன்றரை கிலோமீட்டர் நீளம் இருக்கிற ஒரு சின்ன ஐலண்ட், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு மேப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன புள்ளி தான் அது, அதுக்கு மேலே அதுக்கு மேலே கிடையாது. ஆனால் இது வந்து காலங்காலமாக வந்து இலங்கையோடைய கண்ட்ரோலில் தான் இருந்திருக்குது. ஆயிர eleven eighty six to eleven ninety seven Silanga Malla அப்படின்னு சொல்ல ஒரு இலங்கை அரசர், அவர் வந்து இந்த பகுதிகளெல்லாம் இந்த தீ இந்த தீவுகளுக்கெல்லாம் விஜயம் செய்தார் அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு நம்மளுடைய ராமேஸ்வரம் பகுதியில் கிடைச்சிருக்கு. அதாவது இலங்கை ராஜா வந்து அவருடைய பகுதிக்கு உட்பட்ட இந்த தீவு, அதில் கச்சத்தீவும் ஒன்று, கச்சத்தீவுக்கு வந்து விஜயம் செய்திருக்கிறார், அப்படி வந்து பார்த்துட்டு போனார் அப்படிங்கிற ஒரு சின்ன கல்வெட்டு அதில் இருக்குது. ஸோ அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு தான் கண்ட்ரோலில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் போர்ச்சுகீசிய போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரிட்டிஷ்காரர்கள் இவங்கெல்லாம் எப்படி இந்தியாவை பிடிக்க வந்தாங்களோ அதே மாதிரி அங்கேயும் வந்து அவங்க பிடிச்சிட்டு அவங்களுடைய கண்ட்ரோலில் வந்தது. நடுவில் செவன்டீன் செஞ்சுரி அந்த பக்கத்தில் வந்து ராம்நாத் மகாராஜா, ராம்நாத் ராஜா, நம்மளுடைய மன்னர் ராமநாத், அவருடைய கண்ட்ரோலில் வந்து அந்த கச்சத்தீவு அவர் கொஞ்சம் சொந்தமாக்கி இருக்கிறார். அதாவது இலங்கைக்கு சொந்தமான ஒரு பகுதியை இவர் தன்னுடைய வசத்துல வச்சிருந்தார், அப்படிதான் எடுத்துக்க முடியும். அது அது வந்து கொஞ்சம் காலம். அதுக்கப்புறம் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்லாம் பார்த்தா பிரிட்டிஷோட ஃபுல் கண்ட்ரோலில் அது வந்துடுச்சு. இலங்கையும் பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் தான் இருந்தது. அதனால பிரிட்டிஷோட இராணுவம் இதுகெல்லாம் அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு இடமா இருந்தது. சிலோனோட ஃபுல் கண்ட்ரோலில் அந்த கச்சத்தீவு இருந்திருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஃபுல்லாக ஃபுல் பிரிட்டிஷோட அக்செப்டன்ஸோட, பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோட ஒப்புதலோட, இல இலங்கை இராணுவத்தோடைய இலங்கையோடைய கண்ட்ரோலில் அது இருந்திருக்குது. அது நம்ம அதை ஒரு பெரிய விஷயமாகவும் எடுத்துக்கல அந்த சமயத்தில். அது ஏன்னா ரெண்டுமே பிரிட்டிஷ் கண்ட்ரோல்லே இருந்ததுனால ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்தியா தனி, ஸ்ரீலங்கா தனின்னு ஒன்று, இது ரெண்டும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. எப்படி அதை வந்து யார் யார் எந்த இது யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் வந்து நைன்டீன் செவன்டி ஃபோரில் வந்து இந்திரா காந்தி அம்மையார் சில ஒரு சில பல காரணத்தினால, நம்ம வந்து அந்த சமயத்தில் வந்து எந்தக்காக இப்படி எடுத்தாங்களாம் சொல்ல முடியாது, ஒரு பர்டிகுலர் சில காரணங்களாக அந்த கச்சத்தீவுன்ற ஒரு சின்ன பகுதியை அது வந்து இலங்கைக்குன்றது இவங்க இந்தியா வந்து ஒத்துக்கிறாங்க. அது நல்லா கவனிக்கணும். இது வந்து ஒரு ஒப்புதல் agreement, not a handing over agreement கிடையாது. இது நல்லா கவனிக்கணும். இது வந்து இந்த இந்திரா காந்தியும் கருணாநிதியும் வந்து நம்மளுக்கு சொந்தமான கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள் என்று இன்றைக்கு பேசுவதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு சொந்தமான ஒண்ணு அங்க கொடுக்குறாங்க. இலங்கை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த தீவு இலங்கைக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறத ஒரு ஒத்துக்கிறாங்க. ரெக்கக்னிஷன் சொல்லுவாங்க, ரெக்கக்னிஷன் அக்ரிமெண்ட் அது நைன்டீன் செவன்டி ஃபோர்ல போட்டது. அப்போ என்ன போடுறாங்க, மீனவர்கள் ரெண்டு பக்கம் மீனவர்களும் கச்சத்தீவு போகலாம், மீன்களை வளர்த்தலாம், இதெல்லாம் அந்த அக்ரிமெண்ட்ல இருக்குது. கச்சத்தீவு அங்கே போனால் கூட தமிழக மீனவர்கள் அங்கே போயிட்டு வர்றதுக்கு பர்மிஷன் இருக்குது. எஸ்பெஷலி அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த ஆண்டோனி சர்ச்சில் வந்து ஒரு விழா நடக்கும், ஒரு வாரம் நடக்கும். அப்போ வந்து எல்லாத்துக்கும் ரெண்டு பக்கம் மீனவர்கள் அங்கே போகிறதுக்கு அதுக்கெல்லாம் வசதி செய்யப்பட்டிருக்குது அந்த இதில். இது வந்து அந்த சமயத்தில் கரண க கலைஞர் வந்து ஆட்சியில் இருக்கிறார். அந்த இந்த இதுக்காக அவர் ஒத்துக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அது ஸோ அவர் வந்து அதை எதிர்ப்பு தெரிவித்து தெரிவிச்சிருக்கிறார். ஆனாலும் வேற வழி இல்லாமல் அதை வந்து ஒத்துக்கிறாங்க. நைன்டீன் செவன்டி சிக்ஸில் வந்து இன்னொரு அக்ரிமெண்ட்ல அப்போ வந்து கிளீனாக வரையறுக்கிறாங்க சில. ஏன்னா நம்மளுடைய ராமேஸ்வரத்துலேருந்து இலங்கைக்கு நடுவில் கிட்டத்தட்ட இருபது முப்பது தீவுகள் இருக்குது. இது வந்து சரியாக அந்த எல்லைக்கோடு வரையறுக்கப்படவில்லை. அதனால அதை வரையறுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோடு போடுறாங்க. அந்த கோடு படி போகும்போது கச்சத்தீவு வந்து அந்த சின்ன கச்சத்தீவு அந்த பக்கம் வந்து போகிறது, இலங்கைக்கு போகிறது. நம்மளுடைய மீனவர்கள் யாரும் அந்த பக்கம் போடக்கூடாது, அந்த மாதிரி அவங்க யாரும் இந்த பக்கம் வரக்கூடாதுங்கிற ஒரு அக்ரிமெண்ட் நைன்டீன் செவன்டி சிக்ஸில் போடப்படுது. இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன கவனிக்கணும்னா, இந்த கோடு போடும்போது ரெண்டு ஐலண்ட் வச்சுக்கோங்க. ஒன்று வந்து கச்சத்தீவு, அது இலங்கைக்கு பக்கத்தில் இருக்க ஐலண்ட், அது வந்து இலங்கைக்கு போகுது. இன்னொரு ஐலண்ட் வாட்கி ஐலண்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து இலங்கையோட பேர், அது வாட்கிங்கிற வாட்கி பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐலண்டு. கன்னியாகுமரியிலேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அது இருக்குது. அது வந்து இலங்கையுடைய ஆளுமையில் இருந்தது காலங்காலமாக. அதுவும் இந்த கோடு போடும்போது என்ன பண்ணுறாங்க, அந்த வாட்கி ஐலண்டை வந்து இந்தியாவோட கொடுக்கறதுக்கு இல ஸ்ரீலங்கா ஒத்துக்குது. கச்சத்தீவை வந்து ஸ்ரீலங்காவுக்கு போகிறதுக்கு இந்தியா ஒத்துக்குது. நல்லா கவனிங்க, ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட். கச்சத்தீவை வந்து இலங்கை எடுத்துக்கிட்டோம். இந்த வாட்கி ஐலண்ட் அது வந்து இலங்கைக்கு ஆளுமையில் உட்பட்ட, ஏன்னா அந்த பேரை வந்து இலங்கையோட பேர் தான் அந்த வாட்கிங்கிறத பேரை ஸ்ரீலங்கன் மொழியில வைக்கப்பட்ட அந்த ஐலண்ட். அவங்க தான் அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அந்த ஐலண்டை. அதை வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த கச்சத்தீவை வந்து இலங்கைக்குன்றதை இவங்க ஒத்துக்கிறாங்க. ஸோ இந்த இன்னைக்கு வந்து இன்னைக்கு பேசுகிறவங்க யாருமே இதை வந்து யாரும் டச் பண்ண, கச்சத்தீவை பற்றி மட்டும்தான் பேசுறாங்க. கச்சத்தீவை இல கலைஞரும் இந்திரா காந்தியும் சேர்த்து இலங்கைக்கு கொடுத்துட்டாங்க, இதனால இந்த பிரச்சனை அப்படின்னு பேசுறவங்க யாருமே இந்த வாட்கி தீவு அது வந்து இதோட கச்சத்தீவுன்றது நான் சொன்ன மாதிரி ஒன்றரை கிலோமீட்டர் நீளமும் அரை கிலோமீட்டர் அகலமுன்ற ஒரு சின்ன சின்ன புள்ளி. அங்கே எந்த விதமான வளமும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரே ஒரு சர்ச் மட்டும் இப்போ கட்டியிருந்தாங்க ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி. அதை தவிர்த்து அது வேற எதுவும் கிடையாது அதில். ஆனால் இந்த வாட்கி தீவுங்கிறது நல்ல வளமுள்ள தீவு, இயற்கை வளமும் சரி, இந்த மீன் வளம் இதெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு தீவு. இதோட கிட்டத்தட்ட ஐம்பது மடங்கு பெரிய தீவு வேற, கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் சதுர கிலோமீட்டர்னு சொல்றாங்க அந்த தீவு. அந்த தீவு வந்து இலங்கையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த தீவு இருந்த ஒரு தீவை இந்தியாவுக்கு அவங்க கொடுக்குறாங்க. இந்த ஜென் அந்த கோடு போடும்போது இதை வந்து இந்த இந்தியாவுக்கு போட்டும், இது வந்து கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு போகட்டும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறாங்க. இது வந்து ஒரு gentleman agreement nineteen seventy six. அதுக்கு இதுவெல்லாம் போயிட்டு இருந்தது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே நடக்கல, யாருக்குமே தெரியாது. செவன்டி சிக்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் எயிட் வரைக்கும், அதான் நான் சொன்ன மாதிரி எல்டிடி கண்ட்ரோலில் இப்போ இருந்ததுனால அப்போ பிரச்சனை எதுவும் கிடையாது. எல்டிடி முழுவதுமாக ஒழிக்கப்பட்டது பிறகு டூ தௌசண்ட் எயிட்டுக்கு நைனுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை ஜாஸ்தியாச்சு. இலங்கை இராணுவம் வந்து இந்திய தமிழக தமிழக மீனவர்கள் மீது அட்டாக் பண்ணுறது, கொல்லப்படுறது, படகுகளை எடுத்துன்னு போகிறது, ஜெயிலில் வைக்கிறது, இந்த கதை போயிட்டே இருந்தது. ஸோ இதில் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து திரும்பி கச்சத்தீவை இந்த பக்கம் வேணும், க கருணாநிதியும் இந்திரா காந்தியும் தாரை வார்த்து விட்டார்கள், இதெல்லாம் இப்படி பேசி பேசி அரசியல் பேசி இது பேசுறதுல எந்த விதமான அர்த்தம் இல்லை. அந்த காலகட்டத்துக்கு தேர்ந்தபடி என்ன வேணுமோ அதை வந்து அவங்க ரெண்டு தலைவர்களும் அப்போ செஞ்சிருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சு இப்போ செஞ்சாங்க. ஆனால் இப்போ வந்து பிரச்சனை நிலைமை மாறுறதுனால இந்த பிரச்சனை வரும். இப்பொழுது எப்படி அதை வந்து அட்டாக் பண்ணணும், அப்ரோச் பண்ணணுங்கிறத நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். இதை எதுக்கு சொல்லணும்னா, இதுக்கு வந்து நம்ம கச்சத்தீவை நம்ம கூட வாங்கணுன்றது முடியாது. அதே சமயத்தில் இலங்கை இராணுவம் நம்மளுடைய தமிழக மண் மீனவர்களை டிஸ்டர்ப் செய்யாமல் எந்த விதமான துன்புறுத்தும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது வந்து மத்திய அரசினுடைய பொறுப்பு. தமிழக அரசு இதில் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு வந்து இந்தியாவுங்கிறது ஒரு பெரிய வல்லரசாக வரக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு, நாடு, உலக அளவில் மதிப்புமிக்க தலைவராக இருக்கக்கூடிய ஒரு மோடி. ஸோ இந்த மதிப்பை எல்லாம் பயன்படுத்தி அதை வந்து இலங்கை கூட ஒரு ஒரு அக்ரிமெண்ட்டோ ஒரு ஒரு வேண்டுகோள் இல்லாட்டி வார்னிங், மீனவர்களை துன்புறுத்தக்கூடாதுங்கிற ஒரு வேண்டுகோளும் இல்லை வார்னிங், இல்லாட்டி நாங்கள் வந்து சிவியர் ஆக்ஷன் தான் எடுப்போங்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் கூட த்ரெட்டன் கூட பண்ணலாம். அது ரெண்டாவது கட்டத்தில். அப்படி வந்து அந்த அப்ரோச் வந்து இன்னைக்கு மிஸ் ஆகுதுங்கிறது எனக்கு படுது. ஏன்னா இதோட கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது பக்கத்து நாடெல்லாம் பயப்படும் இந்தியாவை பார்த்து அந்த சமயத்தில். இப்போ வந்து ஸ்ரீலங்கா வந்து ஸ்ரீலங்காவுக்கும் தமிழர்கள் பிரச்சனை அப்போ நைன்டீன் எயிட்டிஸில் வரும்போது இலங்கை இராணுவம் வந்து தமிழர் பகுதியிலே முற்றுமா சுற்றி வளைத்து கொண்டது. அப்போ வந்து மக்களுக்கு வேண்டிய உணவு எல்லாம் கூட அங்கே போக முடியாமல் அவங்க தடை செஞ்சுருந்தாங்க நைன்டீன் எயிட்டிஸில். அப்போ வந்து ஸ்ரீல இந்திரா காந்தி அம்மையார் என்ன பண்ணாங்க, டைரக்டாக இங்கேருந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஏரோப்ளைனை வச்சு நேராக கொண்டு போய் யாழ்ப்பாணத்தில் கொண்டு போய் ஃபுட் பேக்கெட் சாப்பாடு, நம்ம வெள்ளத்தில் வந்து சாப்பாடு போடுவோம்ல, அந்த மாதிரி டைரக்டாக ஸ்ரீலங்கன் ஏர் ஸ்பேஸில் உள்ளே போய் அங்கே போய் சாப்பாடு போட்டுட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்தாங்க. அந்த த்ரெட்டன் வார்னிங், நீ வந்து மக்களை வந்து உணவு இல்லாமல் பண்ணால் நான் வந்து இந்த மாதிரி ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோக்கன் அஃபென்ஸ், ஒரு டோக்கன் அட்டாக் வந்து பண்ணாங்க. அது ஆப்ரேஷன் பூமாலைன்ற பேர் அந்த ஏர்ஃபோர்ஸோடைய அந்த அட்டாக் பேர். அதனால கொண்டு போய் அப்போ வந்து கொஞ்சம் பயம்தாங்க அவங்களுக்கு நம்ம நாட்டை பார்த்து. அந்த மாதிரி ஒரு த்ரெட்டன் வந்து இன்னைக்கு இல்லை. ஒரு ஏதோ பிடித்தார்கள்னா ஒரு ரிக்வஸ்ட் முதல்வர் வந்து அங்கே எழுதுவார், அவங்க ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, அவங்கள வந்து கொஞ்சம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து விடுறாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்க வழியை டச்சே பண்ணக்கூடாது, இந்த பக்கமே வரக்கூடாது, எங்களை வந்து துன்புறுத்தக்கூடாதுங்கிற ஒரு வேண்டுகோளோ ஒரு ஃபேர்ம் வார்னிங்கோ நம்மக்கிட்ட தான் அங்கே போகல. அப்படி ஒரு இது பண்ணாதான் நம்மளுடைய மா மீனவர்களுக்கு ஒரு சேஃப்டியை வந்து அங்கே கிடைக்கும். அது அது வரைக்கும் இவங்க வந்து அரசியல் பண்ணாமல் இருக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி கச்சத்தீவு இந்தியாவுடைய பகுதி கிடையாது. ஆயிரம் வருஷமா அது வந்து ஸ்ரீலங்கனோட பகுதி. அந்த பகுதியை அவங்களுக்கு சொந்தம்னு ரெகனைஸ் பண்ணக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட் தான் நைன்டீன் செவன்டி ஃபோரில் போட்டது வழிய இது வந்து நம்மளுடைய பகுதியை அங்கே கொடுக்குற மாதிரி அக்ரிமெண்ட் கிடையாது. ஆகவே இந்த அரசியல் பண்ணாமல் கச்சத்தீவு காரணம் காட்டி நம்மளுடைய தமிழக மீனவர்கள் பாதிக்காமல் பாடு இருப்பதற்கு மத்திய அரசு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். தமிழக அரசு அதுக்கு வேண்டிய முயற்சி எடுக்கணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இத்துடன் இந்த மனக்கண்ணாடி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.